بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون.
ஆடம்பர திருமணத்துக்கு போகக்கூடாதுங்கிறாங்க. நெருங்கிய உறவினர்கள் ஆடம்பர திருமணம் செய்கிறாங்க. நம்ம அவங்கள்ட்ட சொல்கிறோம் ஆடம்பர திருமணம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அவங்க செய்கிறாங்க. அதுக்கு நம்ம போகாமல் இருக்க முடியுமா?
விட்டு விட்டு கேளுங்க. சொல்லுங்க.
நம்ம அண்டை வீட்டிலேயே மாற்று மதத்தார்கள் இருக்கிறாங்க. அவங்களோடவே நம்ம நெருங்கி நெருங்கி பழகுறோம், அவங்கள்ட்ட நல்ல முறையில் நடந்துக்கிறோம், இணக்கமாக இருக்கோம், அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் போகிறோம் வாரோம். அப்படி இருக்கையில நம்மளோட நெருங்கிய உறவினர்களே இப்படி செய்யல நம்ம அவங்க வீட்டுக்கு போகாம இருந்தால் அந்த உறவு முறியும் தானே.
ம்
அல்லாஹ் சொல்கிறான், ரத்த பந்தங்களை ஒட்டி வாழுங்க, உறவினரை ஒட்டி வாழுங்கங்கிறாங்க, அழைப்புக்கு மரியாதை கொடுங்கங்கிறாங்க.
சரி
அப்படி இருக்கையில நம்ம உறவினர்களே நம்மளை கூப்பிடையில நம்ம போகாம இருந்தா அந்த உறவு முறிஞ்சிரும் தானே. நம்ம போகலாமா போகக்கூடாதா?
சரி. மாற்று மத நண்பர்கள் இருப்பாங்க. இப்ப அவங்களுடைய வீட்டு நிகழ்ச்சிகள்ல இப்ப மார்க்கத்துக்கு முரணான நிறைய காரியங்கள் நடைபெறும். அப்படி நடைபெறுகின்றனால மார்க்கத்துக்கு முரணான ஒரு சபைக்கு நாம செல்லக்கூடாதுங்கிறதுனால அந்த மாதிரி அந்த நிகழ்ச்சிகளுக்கு நாம போறது இல்லை. ஆனா அதே நேரத்தில் நம்முடைய சொந்தக்காரங்க, நெருங்கிய உறவினர்களாக இருக்கக்கூடியவங்க இது போன்ற ஆடம்பர திருமணங்கள் என்ன செய்யறாங்க, நடத்துறாங்க, தன்னுடைய வீட்டில் நடத்துறாங்க. இப்ப அந்த மாதிரியான திருமணங்களுக்கு நாம போகலாமா வேண்டாமா? அப்படி நாம போனோம்னா அந்த உறவு நீடிக்கும். திருமணத்துக்கு போகாம இருந்தா உறவு முடிகின்றது. அப்ப உறவையும் பேண வேண்டும் அப்படிங்கிறது தான் இஸ்லாம் நமக்கு போதிக்கிறது. இப்ப இந்த இடத்துல நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. அதாவது உறவை பேண வேண்டும் அப்படிங்கிறதுல வந்து இஸ்லாமிய மார்க்கம் அவ்வளவு எந்த மார்க்கமும் எந்த மதமும் போதிக்காத அளவிற்கு இஸ்லாம் போதிக்கிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒரு நபிமொழியை பாருங்க, அந்த உலகத்தில் வாழக்கூடிய எந்த மனிதனாக இருந்தாலும் அவன் விரும்பக்கூடிய விஷயம் இரண்டு விஷயங்களாக இருக்கும். ஒண்ணு என்ன, அவனுடைய வருமானம் அதிகமா இருக்கணும் அப்படிங்கறத எல்லா மக்களுமே, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நம்மள்ட்ட பொருளாதாரம் நிறைய இருக்கணும், சொத்து பத்துகள் நிறைய இருக்கணும் அப்படிங்கறத வந்து நம்ம விரும்புவோம். அந்த மாதிரி இரண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த உலகத்துல நீண்ட நாட்கள் வாழ வேண்டும் அப்படிங்கிறதையும் எல்லாரும் விரும்புவோம். அப்ப இந்த இரண்டு விஷயங்களையுமே எல்லா தரப்பு மனிதர்களுமே விரும்பக்கூடியவங்களா இருக்கிறாங்க. இந்த இரண்டு விஷயங்களை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. யார் தன்னுடைய வாழ்வாதாரம் விசாலமாக்கப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ, அதே போன்று யார் தன்னுடைய ஆயுட்காலம் அதிகமாக வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாரோ அவர் தன்னுடைய உறவை பேணி வாழட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதரவும் சொல்றாங்க. அப்ப நம்முடைய வருமானம் அதிகமாகணும் அப்படின்னாலும் நம்முடைய ஆயுட்காலம் அதிகமாக வேண்டும் ஆனாலும் நம்முடைய உறவை பேண வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அந்த உறவை பேணுவதன் சம்பந்தமாக நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றார்கள். அதே போன்று பாத்தீங்கன்னா இந்த உறவு என்கின்ற அந்த படைப்பு இருக்குதுல, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் எனக்கு ஒரு செய்தியை தெரிவித்துக் கொடுக்கிறான். அது என்ன செய்தினா, இந்த உலகத்துல அல்லாஹ் என்ன செய்தான், மனிதர்களை படைத்ததை போன்று மனிதர்களை போன்று இன்னும் பிற படைப்புகளை படைத்ததை போன்று அல்லாஹ் இந்த உறவு என்கின்ற அந்த விஷயத்தையும் அல்லாஹ் படைத்தான். அப்படி உறவு என்கின்ற அந்த விஷயத்தை அல்லாஹ் படைக்கக்கூடிய நேரத்துல அந்த உறவு இருக்குதுல, அந்த உறவுங்கிற படைப்பு அல்லாஹ் இடத்துல முறையிடுதான். எப்படி முறையிடுதுன்னா, எல்லாம் நீ என்னை படைச்சிட்ட, ஆனா இந்த உலகத்துல நான் இந்த மனிதர்களுக்கு மத்தியில இருக்கக்கூடிய நேரத்துல அவங்க உறவுகளை முறிப்பார்கள், உறவுகளை துண்டிப்பார்கள், அதை நினைச்சா எனக்கு ரொம்ப கவலையா இருக்குதுன்னு அந்த உறவு அல்லாஹ்விடத்துல என்ன செய்யுதுன்னா முறையிடுது. அப்ப அல்லாஹ் அந்த உறவுக்கு என்ன பதில் சொன்னான் தெரியுமா? அந்த படைப்புக்கு அல்லாஹ் என்ன பதில் சொல்கின்றானே, ஆனால் நீ கவலைப்படாத, யார் இந்த உலகத்தில் உன்னை முறிக்கின்றாரோ உன்னை துண்டித்து வாழுகின்றாரோ அவரை நானும் என்ன செய்ய துண்டித்து விடுகின்றேன், அவரை நானும் புறக்கணித்து விடுகிறேன். இப்ப உறவை நாம புறக்கணித்து வாழ்ந்தால் அல்லாஹ்வே நம்மளை புறக்கணிக்கிறான். இதை விட உறவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க முடியுமா? அப்ப அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தியாக நிறைய குர்ஆன் வசனங்களை நிறைய ஹதீசுகளை நாம பார்க்கலாம். ஆனா எவ்வளவு முக்கியத்துவம் செய்து சொல்லப்பட்டிருந்தாலும் அதை விட முக்கியமான விஷயம் என்ன இஸ்லாத்துல? லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்பதுதான் உச்சபட்சமான ஒரு விஷயமாக இருக்கிறது. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? வெறுமனே லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நாவினால் சொல்லிவிடுவது மட்டும் இந்த வார்த்தையினுடைய விளக்கம் கிடையாது. லா இலாஹ இல்லல்லாஹினுடைய விளக்கம் என்னவென்றால், அல்லாஹ் இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு பாடம் எடுத்து காமிக்கிறான். என்ன பாடம்? அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இது கால ரப்புஹு அஸ்லிம், நாம் இப்ராஹிமுக்கு கட்டுப்படு என்று நாம் சொல்லிவிட்டால் இப்ராஹிமுடைய பதில் என்ன? அஸ்லம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன், நான் அகிலத்தாருடைய இறைவனாகிய அல்லாஹ்வுக்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன். அப்ப அல்லாஹுவை வணங்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹுவை என்னுடைய இறைவனாக நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்னால் அல்லாஹ்விற்கு கட்டுப்படுவதை நான் வெளிப்படுத்தணும். அல்லாஹ் என்ன சொன்னாலும் நான் என்ன செய்ய, அதுக்கு மாறு செய்ய மாட்டேன். அல்லாஹ் எதை சொன்னாலும் அதை நான் செய்வேன். அல்லாஹ் எதை தடுத்திருந்தாலும் அதை விட்டு நான் தடுத்து தவிர்ந்து வாழ்வேன் என்று இருப்பதுதான் அந்த ஒரு முஸ்லிமுக்கு ஒரு அழகான ஒரு விஷயமே. இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கையிலிருந்து அதுதான் நமக்கு படிப்பனையாக கிடைக்கிறது. அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா அல்லாஹ் நமக்கு நிறைய கட்டளை இடுகிறான். என்னென்ன கட்டளை இடுறான்?
உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, மார்க்கத்திற்கு முரணான ஒரு சபை இருக்கிறது. இதா சமயாத்தும் பி ஆயாத்தில்லா, நீங்க அல்லாஹ்வுடைய வசனத்தை அல்லாஹ்வுடைய வசனத்தை செவியேற்று அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்றால் இதுதான் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்படி தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த அல்லாஹ்வுடைய வசனங்கள் அவனுடைய வழிகாட்டுதல் இருக்குல்ல, யுக்ஃபரு பிஹா வ யுஸ்தஹஸஉ பிஹா, அது மறுக்கப்படுமையானால், அது கேலி செய்யப்படுமையானால் பலா தக்க ஓதமாகும், அவர்களோடு நீங்க என்ன செய்யாதீங்க, அமராதீங்க, அந்த சபையில போய் நீங்க பங்கெடுக்காதீங்க. ஒரு சபை இருக்குது, அந்த சபையில குர்ஆன் வசனத்துக்கு முரணா ஒரு காரியம் நடக்குது, அந்த குர்ஆன் வசனத்தை புறக்கணித்து விட்டு ஒரு காரியம் நடைபெறுகிறது என்று சொன்னால் அந்த சபையில நீங்க அமராதீங்க. அப்படி அமர்ந்தால் இன்னக்கும் இதன் மிஸ்லுக்கும், நீங்களும் அவர்களை போன்றவர்கள் தான். அந்த தீமையை ஏற்பாடு செஞ்சாங்கல்ல, அவங்களுக்கு அல்லாஹ் என்ன குற்றத்தை கொடுப்பானோ, என்ன பாவத்தை வழங்குவானோ அதே பாவத்தையும் அதே தண்டனையையும் தான் அல்லாஹ் உங்களுக்கு வழங்குவான் என்று அல்லாஹ் நம்மை எச்சரிக்கிறான். இப்ப அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன? மார்க்கத்துக்கு முரணான சபைகள் இருக்குமேயானால் அந்த சபையில நாம் என்ன செய்யக்கூடாது, பங்கெடுக்க கூடாது என்பதுதான் இந்த குர்ஆனுடைய வசனம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. இப்ப அந்த அடிப்படையில மாற்று மத நண்பர்கள் அவங்க வீட்டுல ஒரு திருமணம் நடக்குது, இல்ல அவங்க வீட்டுல ஒரு நிகழ்ச்சியை நடத்துறாங்க அப்படிங்கும் போது அங்க மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள் இருக்குமேயானால் அங்க நாம போக தேவையில்லை. அந்த சபை தான் நமக்கு ஹராமே ஒழிய அந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடியவங்க நமக்கு என்ன இல்லை, எதிரிகள் இல்லை. நாம அறியாமையில ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான். அப்ப நிகழ்ச்சி அந்த சபை இல்லாம அதுக்கு முந்தைய நாளோ அதுக்கு பிந்தைய நாளோ அவங்களை சந்திச்சு அவங்கள என்ன செய்யலாம், நம்ம பேசி அதுக்கான விளக்கத்தை நாம கொடுக்கலாம். எங்க மார்க்கத்துல இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்குதுங்க, அதனால எங்களால வர முடியல அப்படிங்கிற விளக்கத்தை கொடுத்தால் அவங்க தாராளமாக அதை ஏற்றுக்கொள்வாங்க. அது உதாரணம் எவ்வளவோ சொல்லலாம். ஒரு காலத்துல தீபாவளி பொங்கல்லாம் வந்துருச்சுன்னா அவங்களுடைய கடவுள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாங்கல்ல, அது படைக்கப்பட்ட பொருளை தான் எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அது முஸ்லிம்கள் சாப்பிட மாட்டோம் அப்படிங்கிற செய்தியை அவங்கள்ட்ட அழகான முறையில் எடுத்து சொன்னோடனே இப்ப என்ன நிலைமை, தீபாவளி பொங்கல் வந்துருச்சுன்னா பலகாரம் சுட்டாங்கன்னு வைங்க, அந்த படைப்பதற்கு முன்பாக நம்மகிட்ட கொண்டு கொடுத்துடுறாங்க. இதை வந்து கடவுளுக்கு படைக்கலைங்க, படைக்காம நீங்க சாப்பிட படைச்சா சாப்பிட மாட்டீங்கன்னு தெரியும், அதனால முன்கூட்டியே நாங்க கொண்டு வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னு சில பேர் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சில பேர் என்ன செய்யறாங்க, வீட்டுல சுட்ட பலகாரத்தை கொடுத்தா சந்தேகம் வருமோ என்று சொல்லி பேக்கரியில போய் வாங்கிட்டு செய்யறாங்க, ஸ்வீட்டு காரங்கெல்லாம் வாங்கிட்டு வந்து என்ன செய்யறாங்க, அதை கொடுக்கக்கூடிய நிகழ்வு நம்ம பார்க்கிறோம். இப்ப அந்த அவங்க எதை சொன்னாலும் புரிஞ்சுக்கிற அந்த நிலையில இருக்கிறாங்க. அப்ப அவர்களை பொறுத்த அளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதே நேரத்துல மாற்று மத நண்பர்கள் அதை செய்தால் மட்டும்தான் போகக்கூடாது, உறவினர்கள் செஞ்சா நம்ம போய்க்கலாம் அப்படின்னு மார்க்கம் எங்கேயும் சொல்லல. யார் அந்த காரியத்தை செய்தாலும் இறைவனுக்காக அதை நாம் புறக்கணிக்க தான் வேண்டும். அது நம்முடைய உட நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் மார்க்கத்திற்கு முரணாக ஒரு காரியத்தை நமக்கு சொல்வார்களேயானால் அவர்களுக்கு நாம கட்டுப்படவே கூடாது, அல்லாஹ்வுக்கு தான் கட்டுப்படணும். இப்ப இருக்கிற உறவுகள்லயே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த உறவு எது? நம்முடைய பெற்றோர்களை விட முக்கியத்துவம் வாய்ந்த உறவு இந்த உலகத்தை யாரா இருக்கிறாங்களா? யாருமே இல்லை. நம்ம அத்தா அம்மாவை விட அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்களுக்கு நல்ல உபகாரம் செய்யுங்கள் என்பதை அல்லாஹ் சொல்லிவிட்டு அதே நேரத்துல உங்களுடைய பெற்றோர்கள் மார்க்கத்துக்கு முரணான காரியத்தை உங்களுக்கு ஏவுவார்களேயானால் அவர்களுக்கு கட்டுப்படாதீங்க.
என்ன செய்யக்கூடாது? அவங்களுக்கு பலா துத்தியாகுமா, அவ இருவருக்கும் நீ கட்டுப்படாதீர்கள். ஏன்? இருக்கிற உறவுகள்லயே நெருங்கிய உறவு, முக்கியத்துவம் வாய்ந்த உறவு பெற்றோர்கள் தான். அப்ப அவங்கள்ட்ட நம்ம உறவை முடிக்க முடியாது. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா அவங்க மார்க்கத்துக்கு முரணா சொன்னாலும் அவங்களுக்கு கட்டுப்படாதீங்க, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க நல்லா சொல்வதன் மூலமாக. அப்ப யாராக இருந்தாலும் நெருங்கிய உறவு பெற்றோர்களை விட நெருங்கிய உறவு யாரும் கிடையாது. அப்ப அவர்களுக்கே அல்லாஹ் என்ன செய்யறான், மார்க்கத்துக்கு முரணான கட்டுப்படாதீங்கன்னு அல்லாஹ் சொல்வதன் மூலமாக மற்ற உறவினர்களும் என்ன செய்யறாங்க, மார்க்கத்துக்கு முரணான ஒரு ஆடம்பர திருமணமோ, மார்க்கத்துக்கு முரணான ஒரு பிறந்த நாள் விழாவோ, அல்லது மார்க்கத்துக்கு முரணான எந்த காரியத்தை அவங்க செய்தாலும் அந்த காரியத்தில் நாம பங்கெடுக்க கூடாது. அந்த இடத்தில் உறவு முறி உறவு முறிந்தால் அது முறிந்து அல்லாஹ்வுக்காக முறிந்து செல்லட்டும் அப்படின்னு நம்ம விட்டுறணும். ஏன்னா அல்லாஹ் என்ன செய்யறான், அரிசியினுடைய நிலை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது அல்லாஹ்விற்காக அதுல ஒரு தகுதியுடைய மக்கள் யாரு, அல்லாஹ்வுக்காக நேசிப்பாங்க, அல்லாஹ்வுக்காக பிரிவாங்க. அல்லாஹ் எனக்கு இந்த உறவை கொடுத்திருக்கிறான். இவங்க மார்க்கத்திற்கு முரணாக நடைபெறுகின்ற காரணத்தினால நாம அவங்கள விட்டு பிரிகிறோம்னா யாருக்காக பிரிஞ்சோம்? சொத்து பிரச்சனைனால இங்க நம்ம பிரிஞ்சோமா? அல்லது குடும்பத்துல உள்ள எங்க கண்ணியம் கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக நம்ம பிரியல, அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்பதற்காக நம்ம பிரிகிறோம். அப்ப அல்லாஹ்விற்காக பிரியக்கூடிய அந்த தகுதி நமக்கு கிடைக்குதா இல்லையா? அதையும் நம்ம கவனத்துல கொள்ளணும். அந்த அடிப்படையில அந்த இடத்துல முடிந்த அளவிற்கு உறவுகள் முடிவா முடியாமல் இருப்பதற்கு நாம் முயற்சி பண்ணணும். என்ன செய்யலாம்னா, அவங்க மார்க்கத்துக்கு முரணாக நிகழ்ச்சி நடத்துறாங்களா, அவங்கள தனியா சந்திச்சு நிகழ்ச்சிக்கு முன்னாலேயும் அந்த நிகழ்ச்சிக்கு பின்னாலேயும் தனியா சந்திச்சு, இந்த மாதிரி நீங்க மார்க்கத்துக்கு முரணாக நடத்துறீங்க, என்னால அதுல பங்கெடுக்க முடியாது, அல்ல உங்களுக்காக நான் துவா செய்யறேன், உங்களுக்காக நான் என்ன செய்யறேன், உங்க மீது எனக்கு அவ்வளவு பாசமும் அக்கறையும் இருக்குது, ஆனா நீங்க அல்லாஹ்வுக்கு மாற்றமா செய்யும் பொழுது அல்லாஹ்வை விட்டு விட்டு உங்க மேல என்ன செய்ய முக்கியத்துவம் கொடுக்க முடியாதுங்கிறத தெளிவுபடுத்தி விட வேண்டும். அப்படி தெளிவுபடுத்திட்டோம்னா பெரும்பான்மையாக எங்கேயும் உறவுகள் முடியாது. சில பேர் இதை தெளிவுபடுத்தியதுக்கு அப்புறமும் அவன் யாரா இப்ப பாரு அல்லா அல்லான்ட்டு கிடக்கிறான் அப்படின்னு நம்மளை இது மாதிரி பேசுவாங்க. அப்படி பேசக்கூடிய மக்களாக இருப்பார்களே ஆனால் அவங்கள்ட்ட நம்ம உறவை முறித்துக் கொள்வதுதான் என்ன சிறந்தது. இது மட்டும் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களே பாருங்க, பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை பற்றி சொல்லும் பொழுது தன்னுடைய உடல்ல ஒரு பகுதின்னாங்க, தன்னுடைய உடல்ல ஒரு பகுதின்னாங்க, அவ்வளவு பாசம் வச்சிருந்தாங்க. ஆனா அந்த பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய வீட்டுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களை விருந்துக்கு கூப்பிடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களும் அந்த விருந்தழைப்பை ஏற்றுக்கொண்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுடைய வாசல்ல பாத்தீங்கன்னா உருவப்படம் பொறிக்கப்பட்ட ஒரு திரைச்சீலை தொங்குகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செஞ்சாங்க, அந்த இடத்துல அந்த மக்களை கூப்பிட்டு சொல்லி இருந்தாங்கனாலே திரைச்சீலையை அகற்றி இருப்பாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க மார்க்கத்துக்கு முரணான ஒரு காரியத்தை பார்த்தவுடன் அந்த இடத்தை புறக்கணிச்சுட்டு திரும்ப வீட்டுக்கு போயிடுறாங்க, கோச்சிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்ப பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அதை பார்த்து விட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க இந்த மாதிரி கோபத்தோடு திரும்ப வீட்டுக்கு போயிட்டாங்க, என்னன்னு தெரியல, போய் பாருங்க என்னன்னு கேளுங்கன்னு சொல்லும் போதுதான் அலி ரலியல்லாஹு அன்ஹு போய் கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க இந்த விளக்கத்தை கொடுக்குறாங்க. பிறகு அந்த திரைச்சீலை அகற்றப்படுகிறது. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க பாத்திமா மீது அவ்வளவு பாசம் வச்சிருந்தாங்க. அந்த பாசத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்களா, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்களா?
அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அந்த அடிப்படையில நாமும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு தான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். முடிந்த அளவிற்கு உறவுகள் முடியாமல் இருப்பதற்குரிய எல்லா வழிமுறைகளையும் முயற்சிகளையும் நம்ம கையாள வேண்டும். அவங்களுக்கு நாம கொடுக்கக்கூடிய தெளிவு, தனிப்பட்ட முறையில் அவங்களை கூப்பிட்டு நம்ம குர்ஆன் வசனங்கள் ஹதீசுகள் எல்லாம் சொல்லி நீங்க அவங்களுக்கு எடுத்துரைத்து விட்டு அதற்கப்புறம் நீங்க அதை புறக்கணிச்சிருங்க. அந்த சபைகள் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நல்லாவே அதெல்லாம் சொல்றான், ஹத்தா யஹூது கைர ஹதீஸின், அது அல்லாத வேறு பேச்சில் ஈடுபடுகின்ற வரைக்கும் அங்க போவாதீங்கன்ட்டான். உறவையே முடிச்சதுன்னு நல்லா சொல்லல, அந்த மார்க்கத்துக்கு முரணான சபையை விட்டு வேறு பேச்சில் ஈடுபடுற வரைக்கும் நீங்க போவாதீங்க. வேறு பேச்சில் ஈடுபட்டுட்டா அவங்க கிட்ட போய் உறவா இருந்துக்குன்னு நல்லா நமக்கு சொல்லித்தரான். அந்த அடிப்படையில உறவாக இருப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் நாம செய்யணும். அப்படி முயற்சிகள் செய்தும் அது ஒத்து வரவில்லை என்று சொன்னால் அந்த இடத்துல நாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்பது கொடுப்பதுதான் சிறந்தது என்பதை இந்த கேள்விக்குரிய பதிலாக நாம தெரிவித்துக் கொள்கிறோம்.